Sivanar மனம் குளிர Thiruvavinankudi Thirupugazh. Sivanar மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவிமீதிலும் பகர்செய் குருநாத. சிவபெருமானது மனம் குளிரும்படியாக உபதேச மந்திரத்தை அவரது பெருமை பொருந்திய செவியிலே சொன்ன குருநாதனே, சிவகாம சுந்தரி தன் வரபால கந்த நின செயலே விரும்பி உளம் நினையாமல். சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மை பொருந்திய பிள்ளையே கந்தனே, உனக்கு அடிமை செய்யும் தொண்டையே விரும்பி உள்ளத்தில் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்து உழலும் அடியேனி அஞ்சல் என வரவேணும். கேடு தரக்கூடிய மாயையில் பட்டு உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனே அஞ்சாதே என கூறியருள நீ வரவேண்டும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அறிவு மனத்திலே பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவியருளுக. நவநீதமும் திருடி உரலோடி ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. வெண்ணையை திருடி உரலுடன் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமராம் திருமால் உள்ளம் மகிழும் மருகனே. நவலோகமும் கைத்தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைகோவே. நவகண்ட பூமியில் உள்ளவர்கள் யாவரும் கைதொழுது வணங்கும் உண்மை தெய்வமே, அலங்காரமான நலம் தருவதான மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை தோற்றுவிக்கும் தலைவனே, தேவயானை அம் குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானை அழகிய குரமின்னாள் வள்ளி இவ்விருவருக்கும் மணவாளனே, நிறைவு ஊற்ற திரள் வாய்ந்த வீரனே, மிக்க ஒளி வீசும் கூறிய வேலாயுதனே, Thiruvavinankudi யில் வருவேள் சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. Thiruvavinankudi யில் எழுந்தருளியுள்ள வேளே அழகனே, உலகில் உண்மைப் பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே, அறிவு மனத்தில் பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவ அஞ்சாதே என கூறி அருள நீ வரவேண்டும்.
Sivanar Manamkulira உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்செய் குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலேவி விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலு மடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதுந்தொலையம் அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீத முந்திருடி உரலோடே ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிஷதேவலங்கிருதம் நலமான விஞ்சை கரு விளை கோவே. தேவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமுறும் திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலாம். Thiruvavinankudi யில் வருவேள் சவுந்தரிகம் சகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.